அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது 51 அக்ஷர சக்தி பீடங்கள் அமைய பெற்றுள்ள ஸ்தலங்களை பற்றி தான் பார்க்கலாமா? கர்நாடகா கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் அர்த்தநாரி பீடம் உள்ளது. காஞ்சிபுரம் காமாட்சி கோவிலில் காமகோடி பீடம், மதுரை மீனாட்சி கோவிலில் மந்திரினி பீடம், உத்தரப்பிரதேசம் காசி விஷாலாட்சி கோவிலில் மணிகர்ணிகா பீடம், மத்திய பிரதேசம் மகாகாலம் சங்கரி கோவிலில் மகோத்பலா பீடம், ராமேஸ்வரம் பர்வத வர்த்தினி கோவிலில் சேது பீடம், திருவனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஞான பீடம், திருவண்ணாமலை அபித குஜலாம்பாள் கோவிலில் அருணே பீடம், திருவாரூர் கமலாம்பாள் கோவிலில் கமலை பீடம், கன்னியாகுமரி பகவதி கோவிலில் குமரி பீடம், மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் உள்ள மகாகாளி கோவிலில் ருத்ராணி பீடம், கும்பகோணம் மங்களாம்பிகை கோவிலில் விஷ்ணு சக்தி பீடம், ஜம்மு காஷ்மீர் வைஷ்ணவி கோவிலில் வைஷ்ணவி பீடம், மிர்ஜாப்பூர் விந்தியாசலம் நந்தாதேவி கோவிலில் விந்தியா பீடம், ஆந்திரா ஸ்ரீசைலம் பிரம்மராம்பாள் கோவிலில் ஸ்டைல பீடம், இமாச்சல பிரதேச ருத்ரகோடி மார்கதாயினி கோவிலில் ருத்ரசக்தி பீடம், ஆந்திரா காளஹஸ்தி ஞானாம்பிகை கோவிலில் ஞான பீடம், அஸ்ஸாம் கவுகாத்தி காமாக்யா கோவிலில் காமகிரி பீடம், காஷ்மீர் ஸ்ரீநகர் சம்புநாதேஸ்வரி கோவிலில் ஜுவாலமுகி பீடம், திருக்கடையூர் அபிராமி கோவிலில் காலபீடம், கேரளா கொடுங்கலூர் பகவதி கோவிலில் மகாசக்தி பீடம், மகாராஷ்டிரம் கோலாப்பூர் மகாலட்சுமி கோவிலில் கர்வீர பீடம், ஹரியானா குருஷேத்திரம் ஸ்தானுபிரியா கோவிலில் உபதேச பீடம், திருவாலங்காடு மகாகாளி கோவிலில் காளி பீடம், மேற்கு வங்காளம் கொல்கத்தா பிரதான காளி கோவிலில் உத்தரசக்தி பீடம், ஒரிஷா பூரி பைரவி கோவிலில் பைரவி பீடம், ஆந்திரா மாணிக்கம்பாள் கோவிலில் மாணிக்க பீடம், பத்ரகாளி துவாரகி அம்பாஜி கோவிலில் சக்தி பீடம், திருக்குற்றாலம் பராசக்தி கோவிலில் பராசக்தி பீடம், ஹரியானா அஸ்தினாபுரம் முக்திநாயகி கோவிலில் ஜெயந்தி பீடம், குளித்தலில் லலிதா ஈகோய் மலையில் ஷாயா பீடம், ராஜஸ்தான் ஆஷ்மீர் அருகில் உள்ள புஷ்கரணம் காயத்ரி கோவிலில் காயத்ரி பீடம், குஜராத் சோமநாதம் சந்திரபாகா கோவிலில் பிரபாச பீடம், பாபநாசம் விமலை உலகநாயகி கோவிலில் விமலை பீடம், திருநெல்வேலி காந்திமதி கோவிலில் காந்தி பீடம், திருவெண்காடு பிரம்ம வித்யா கோவிலில் பிரணவ பீடம், திருவையாறு தர்மசம்ச வர்த்தினி கோவிலில் தர்ம பீடம், திருவொற்றியூர் திரிபுர சுந்தரி கோவிலில் இஷிபீடம், தேவிப்பட்டினம் மகிஷமர்தினி கோவிலில் வீரசக்தி பீடம், இமாச்சல பிரதேசம் நாகுல்லம் நாகுலேஸ்வரி கோவிலில் உட்யானா பீடம், கூர்ஜரம் அருகில் ஜாலந்திரம் என்னும் இடத்தில் திரிபுரமாலினி கோவிலில் ஜாலந்திர பீடம், மகாராஷ்டிரம் திரியம்பகம் திரியம்பகதேவி கோவிலில் திரிகூண பீடம், மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவிலில் சம்பப்பிரத பீடம், இமாச்சல பிரதேசம் ஸ்ரீ லலிதா கோவிலில் பிரயாகை பீடம், சிம்லா நீலாம்பிகை கோவிலில் ஷியாமலா பீடம், துளஜாபுரம் பவானி கோவிலில் உத்பலா பீடம், நேபாளம் காட்மாண்ட் பவானி பசுபதி கோவிலில் சக்தி பீடம், கையை மந்திரினி கோவிலில் திரிவேணி பீடம், கோகர்ணம் பத்ரகர்ணி கோவிலில் கர்ண பீடம், உத்தரப்பிரதேசம் ஹஜ்பூர் விரஜ சிதம்பேஸ்வரி கோவிலில் விரஜா பீடம், மானசரோவர் தாக்ஷாயணி கோவிலில் தியாக பீடம் என்று 51 அக்ஷர சக்தி பீடங்கள் அமைய பெற்றுள்ளது. இந்த 51 அக்ஷர சக்தி பீடங்களையும் நம்மால் தரிசனம் செய்ய இயலவில்லை என்றாலும் முடிந்தவற்றை தரிசனம் செய்து மகாசக்தியான பராசக்தியின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.